Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான். முடிக்கு வந்து எனக்கு டை எடுத்தால் சேர மாட்டேங்குது, அலர்ஜி ஆகுது, இது நாள் வரைக்கும் எல்லா டை யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு வந்து எந்த ரிசல்ட்டுமே வரல அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த ஒரு ஆயிலை உடனே ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். போட்ட செகண்டில் உங்கள் முடி வந்து அந்த அளவுக்கு வந்து கருமையாக மாறதை நீங்கள் ஃபஸ்ட் டைமே வந்து பார்க்கலாம். செம்ம எஃபெக்டான ஒரு ஆயில் தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா அலர்ஜி கிடையாது. இதில் எல்லா வயதினரும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாடி எல்லாத்துக்கும் இது போடலாம். நல்லா கருமையாகும். இந்த ஆயில் வந்து 3 மாதம் 6 மாதம் வரைக்கும் இப்போ நான் சொல்கிற பதத்தில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தொடர்ந்து யூஸ் பண்ணுறப்ப டையே வந்து தேவைப்படாது நம்மளுக்கு. அந்தளவுக்கு கருமையாக நல்லா அடர்த்தியாக கரு கருன்னு கொடுக்கும். இந்த ஹேர் டை ஆயிலை நம்ம என்னென்ன பொருளை வச்சு எப்படியெல்லாம் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சும்மா அப்படியே கையில் தொட்டிங்கன்னா டை மாதிரியே தான் வரும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆயில் தான் இது. இப்போது இது எப்படி நம்ம ரெடி பண்ணலாம், இந்த ஆயிலெல்லாம் நம்ம என்னென்ன பொடி சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எண்ணெய் காய்ச்சறதுக்கு நம்ம ஒரு 100 மில்லி அளவுக்கு நான் பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்கள் இரும்பு கடாய் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சுத்தமான தலைக்கு தேய்க்கிற இந்த விவிடி தேங்காய் எண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுற மாதிரி செக்கெண்ணெய் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா தேங்காய் எண்ணெய் வந்து நல்ல ப்யூரான எண்ணெயாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி விவிடியில் ஒரு 100 மில்லி எண்ணெய்க்கு நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இதை வந்து காய்ச்சறேன். இப்போ இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஒரு வாரம் மட்டும் தலையில் நல்லா அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இளநரை ஆரம்பித்தாலும் சரி, இல்லை இது வரைக்கும் இளநரை அதிகம் ஆயிருச்சு, இது வரைக்கும் கண்ட்ரோலே பண்ண முடியல, நிறைய வந்து ஆயில் போட்டோம், எதுவுமே வந்து சரியாகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஹேர் டை ஆயில் வந்து செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இது எல்லா வயதினரும் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, இது தாடி மீசைக்கு கூட இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 100 மில்லி தேங்காய் வந்து நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதை மைல்டாக நம்ம சூடு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததே வந்து ரொம்ப சூடு பண்ணாதீங்க, மைல்டாக தான் வைக்கணும். ரொம்ப அதிகமாக வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து கருகிற மாதிரி சுமல் வரும். அவ்வளோதான். இந்த மாதிரி மீடியமாக வச்சுட்டு இப்போ வெது வெதுப்பாக இந்த ஆயில் வந்து ரெடி ஆகணும். இது கூட நம்ம சேர்த்தக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக கேஸ்ட்ரல் ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்க்க போகிறோம். 100 மில்லிக்கு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருங்க. இது வந்து நம்ம இந்த மாதிரி வந்து சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த தேய்க்கிறப்ப வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து கிடைக்காது நம்மளுக்கு. அதனால தான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் இதில் உள்ளே கலந்து விட்டுருங்க. கலந்து நல்லா வந்து சிம்மில் வச்சு இது ரெடி பண்ணணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி கேஸ்ட்ரல் ஆயில் வந்து வாங்கிட்டு 100 மில்லிக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இது என்ன பண்ணும் அப்படின்னா நல்லா தலையை குளிர்ச்சி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி முடி வந்து நல்லா கரு கருன்னு வச்சுக்கும் எப்போவுமே.
இந்த மாதிரி நம்ம சூடு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை கண்டிப்பாக வராது. அதுக்காக தான் நம்ம இப்படி கலந்து விட போகிறோம். இப்போ ஓரளவுக்கு வந்து மைல்டாக வந்து சூடு ஆயிடுச்சு. எப்போவுமே மருதாணியோட இப்போ நான் சொல்கிற பொருட்களை கலந்து தேய்ச்சிங்க அப்படின்னா முடி வந்து நல்லா கருப்பாகும். அதே மாதிரி மருதாணியை சேர்க்குறப்ப இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ் மருதாணியை நல்லா ஃபஸ்ட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கணும். இது மருதாணியோட காயோடு எடுத்துருக்கேன் பாருங்கள். இதை வந்து முக்கியமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மருதாணி இலைகளை எடுத்துக்கலாம். மருதாணி இலையில் நீங்கள் வந்து பறித்து தான் போடணும்னு இல்லை. இந்த மாதிரி வந்து நீங்கள் பாருங்கள், மைல்டாக இந்த மாதிரி சூடானதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ் மருதாணியை நல்லா கழுவிட்டு ஈரப்பதம் இல்லாமல் இந்த மாதிரி போடணும். இப்போ நான் சொல்கிற மெத்தடில் மருதாணியை ரெடி பண்ணி தேய்ச்சிங்கன்னா ரெட் கலரில் வந்து முடி வராது, நல்லா கருப்பாக மாறும். இது 100% வந்து ரிசல்ட் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் குளிர்ச்சி தன்மை அப்படிங்கிறது வராது. ஏன்னா நம்ம எண்ணெய் வந்து காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ வந்து இது விதைகள் இருக்குது பாருங்கள், இதையும் நம்ம வந்து அதை உருவி இதில் சேர்க்க போகிறோம். மருதாணி விதைகளை இந்த மாதிரி வந்து சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பொடுகு தொல்லை, பூச்சி வெட்டு அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முடி உதிர்வை நல்லா கட்டுப்படுத்தி கொடுக்கும். மருதாணி விதைகளை கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. தலையில் உங்களுக்கு எந்த ஒரு அலர்ஜி பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். மருதாணி இலையையும் இந்த மாதிரி அதோட விதைகளையும் வந்து சேர்க்குறப்ப ஆயில் வந்து நல்ல ஒரு வாசமாக ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இங்கே பாருங்கள், எல்லா காயும் நான் வந்து எடுத்து போட்டுட்டேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போவும் ரொம்ப சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா கலந்து விடுங்க. எப்போவுமே மருதாணி இலையை தண்ணியெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி அலசிட்டு நல்ல ஒரு அளவுக்கு ஈரப்பதம் போனதுக்கப்புறம் இந்த ஆயிலை வந்து நீங்கள் சேர்க்கணும். இப்போ ஆயில் வந்து நல்லா பொங்கி வருது பாருங்கள். ஆனால் இது வந்து அப்படியே நம்மளுக்கு நல்லா ரெடியானதுக்கப்புறம் தனியாக பிரிஞ்சு வரும். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா கலஞ்சி பவுடராக நான் எடுத்திருக்கேன். கருஞ்சீரக பவுடர். இது நீங்கள் பவுடராக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கருஞ்சீரகத்தை லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணி இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரக பவுடரை சேர்த்துக்கோங்க. நல்லா கருஞ்சீரக பவுடரை போட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ எவ்வளோ நுர வந்துச்சு இப்போ பாருங்கள். அந்த கருஞ்சீரகம் உள்ளே போட்ட செகண்டில் நல்லா வந்து மாறிடுச்சு. இது நல்லா வந்து ரெடி ஆகட்டும். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெள்ளை கரிசலாங்கண்ணி அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அந்த பவுடர் தான் நம்ம சேர்க்க போகிறோம். கரிசலாங்கண்ணி பொடி வந்து எந்த அளவுக்கு நீங்கள் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முடி வந்து நல்லா கருமையாகவும் வச்சுக்கும். அதே மாதிரி முடி நல்லா அடர்த்தியாக கரு கரு கருன்னு இருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. கருஞ்சீரகத்தையும் நீங்கள் பொடி பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா அதோட எசன்ஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு வாரத்தில் உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா கருப்பாகும். இப்போ எல்லாத்தையும் கலந்து இதை வந்து நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கம்பல்சரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும்.
இந்த மருதாணியில் போட்டோம் இல்லையா, அதெல்லாம் பாருங்கள் நல்லா உள்ளே போயிடுச்சு. மருதாணியோட இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த ரெட் கலர் ஷேடு வந்து வராது, முடியும் நல்ல கலராக மாறும். எப்போவுமே மருதாணியை வந்து சும்மா தேய்ச்சாலே முடி கலர் மாறும்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ஆயிலை மட்டும் நீங்கள் தேய்ச்சிட்டு வாங்க. ஹேர் டைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக குட் பை சொல்லிடலாம். நீங்கள் டை வந்து அப்ளை பண்ணவே தேவையில்லை. வாரத்தில் ஒரு 3 நாள் குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்கள் முடி வந்து நல்லா கருக்கருன்னு ஆயிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன குழந்தைகளுக்கு முன்னாடியே வந்து நரைக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா முடியை வந்து ஆரம்பத்திலேயே நம்ம கருப்பாக்கிக்கலாம். இந்த மாதிரி சிம்மில் வச்சு இங்கே பாருங்கள், புகை வராமல் பிரிஞ்சிருச்சா, ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. கலர் பார்த்திங்களா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம மருதாணி தான் போட்டோம், ஆனால் கலர் வந்து செம்மையாக மாறி இருக்குது. இது என்ன காரணம் அப்படின்னா மருதாணியோட நம்ம அந்த கருஞ்சீரகமும் அடுத்து கரிசலாங்கண்ணியும் சேர்க்குறப்ப இந்த கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். ஆயில் வந்து சூப்பராக மாறிடுச்சு. இந்த மாதிரி வந்து காய்ச்சி எடுக்கணும். இப்போ நுரையும் அடங்கிருச்சு, ஆயிலும் கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம ஆயிலை வந்து நீங்கள் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டினாலும் சரி, இல்லை நம்ம இப்படியே நான் உங்களுக்கு வீடியோக்காக நான் இப்போவே வடிகட்டி காமிச்சிட்றேன். நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கூட கட்டலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி இரும்பு வடிகட்டி வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா சாதாரணமாக போட்டிங்கன்னா உருகிரும் சூடாக இருக்கிறதுனால. இப்போ இதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். மருதாணியோட இதை சேர்த்து மட்டும் நீங்கள் ஆயிலை ரெடி பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இது 6 மாதம் வரைக்கும் இந்த ஆயில் வந்து உங்களுக்கு கெடாது. அந்த அளவுக்கு நம்ம இதில் விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாது உங்களுக்கு. முக்கியமான இந்த ஒரு பொருளை நம்ம இந்த ஆயில் வந்து சேர்த்துருக்கிறதுனால 100% உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாகாத லைவாகவே நீங்கள் பார்க்கலாம். ஒரு வாரம் மட்டும் தேய்ச்சி பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு நம்பிக்கை கிடைக்கும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த தலை நம்ம போட்ட பொருட்கள் எல்லாமே எந்த அளவுக்கு வந்து கருகிருச்சு பாருங்கள். இப்போ இது நம்மளுக்கு தேவையில்லை, இதை எடுத்துடலாம். ஆயில் கலர் பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா காப்பி கலர் மாதிரி மாறிடுச்சு. நம்ம ஒரு 5 நிமிஷம் தான் இந்த ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ணோம். ஆனால் இதில் ஏதாவது மருதாணி போட்ட மாதிரி தெரியுதான்னு பாருங்கள். இந்த மருதாணியோட எஃபெக்ட் வந்து இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் பண்ணுறப்போ தேங்காய் எண்ணெயில் செம்ம கலரிங்காக வரும். சூப்பராக ரிசல்ட்டும் நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இதை அப்ளை பண்ணுறது 2 மணி நேரம் குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணி நல்லா ஊற வச்சுட்டு எப்போதும் போல் நீங்கள் வந்து தலையை நார்மல் சீயக்காத்தூள் போட்டு குளிங்க. இன்னொன்று சொல்கிறீங்க, எதுவுமே வந்து எங்களுக்கு ரெடி ஆகலை அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக ஷாம்பு, ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாமல் வந்து நிறையா கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் என்ன தான் டை போட்டாலும் ஆயில் தேய்ச்சாலும் வெள்ளை முடி இருக்க தான் செய்யும். அதனால் ஹெர்பல் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு கலர் நீடிக்கும். இதை வந்து குழந்தையில சின்ன பிள்ளையிலேருந்து தேய்ச்சி விட்டுட்டு வாங்க, நரை முடியை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். இப்போ இது எப்படி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த ஆயிலை போடுறப்பவே தலையில் ஒரு துளி கூட ஆயில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நல்லா குளிச்சுட்டு சிக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நரைமுடி இருந்துச்சு அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லை கையில் நீங்கள் பாருங்கள் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ஊற்றிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கருமையாக இருக்குது அப்படின்ட்டு.
நல்லா இந்த எண்ணெய் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ண பண்ண நல்லா கெட்டியாகும், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இப்படி மசாஜ் கொடுக்கணும். ஒரு 5 நிமிஷமாவது மசாஜ் கொடுக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி முடியை எடுத்துக்கோங்க. விரல்களால் இப்படி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இங்கே பாருங்கள், சிக்கு இல்லாமல் எடுத்திங்கன்னா தான் இந்த ஆயில் வந்து உங்களுக்கு கரெக்டாக ஸ்கின்னில் போய் ஜாயிண்ட் ஆகும். நல்லா வந்து குளித்ததுக்கப்புறம் நல்லா கலரிங் வந்து மாறி வரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் மசாஜ் கொடுத்தீங்கன்னா போதும். உடனே உடனே பண்ணணும்னு இல்லை. இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி இப்படி வந்து ஒரு 5 நிமிஷம் ஸ்கின்னில் படுற மாதிரி இப்படி போட்டு தேய்ச்சிங்கன்னா தான் அந்த ஸ்கின்னில் ஓப்பன் ஆகி நல்லா வந்து உங்கள் முடியை நல்லா கரு கரு கருன்னு இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு ரொம்ப சூப்பராக வருங்க. பாருங்கள், முடியும் நல்லா வந்து முடியே வளர மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு முடியும் நல்லா வந்து வளரும். கண்டிப்பாக இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி குண முடி வரைக்கும் நல்லா ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு குளிங்க. எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆயிலை கண்டிப்பாக ரெடி பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.